என் பேர் ராமாயி. நான் இதே இடத்துல உள்ளவங்க தான். எனக்கு வந்து 2 கேள்வி இருக்குது சாமி. என்ன சார்ந்த கேள்வி தான் நான் கேட்க போகிறேன். இப்போ வந்து முன்பிறவின்றாங்க. முன்பிறவிக்கும் இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இருக்குன்னு அப்படின்னு.
நிறைய சம்பந்தங்கிறது. முன் பிறவியில் நீ என்னென்ன நன்மை செய்தியோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிறவியில் சந்தோஷமான வாழ்க்கை. முன் பிறவியில் எவ்வளோ கொடுமைப்படுத்தினியோ அதுக்கேற்ற மாதிரி துக்கமான வாழ்க்கை. ரெண்டும் சேர்ந்தத்தான் வாழ்வு.
ஆமாங்க சாமி, நான் உங்களோட விஷயங்கள் வந்து நிறைய நான் யூடியூப்பில் கேட்பேன். இன்றைக்கி நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னாக்கா ஐயா கொடுக்குற பீச்சில் இன்றைக்கி நான் இப்படி இருக்கிறேன்னா கொஞ்சம் எவ்வளோ நான் மாற்றிக்கிட்டேன்னு தன்னம்பிக்கையும் அதில் நான் வளர்த்துக்கிட்டேன். ஏன்னா நான் பிறந்த நாள்லேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைய கஷ்டத்தை தான் நான் அனுபவிச்சிருக்கிறேன் என் வாழ்க்கையில். அப்படி இருக்கும்போது அப்போ நான் தற்கொலைக்கு கூட 5 தடவை நான் ட்ரை பண்ணி அதுலேருந்து நான் வந்திருக்கேன். 2 தடவை வச்சுட்டே நான் ஐயா அதுலேருந்து நான் தப்பிச்சு வந்திருக்கேன். அப்போ எல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நீ போன ஜென்மம் செஞ்ச கர்மம், நீ போன ஜென்மத்தை செஞ்ச பாவம், அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நீ போகணும். இன்றைக்கி நீ திரும்பி திரும்பி வரனாக்கா அதுவும் ஒரு காரணம் தான்.
எல்லா மனிதனும் ஏதோ ஒரு பாவத்தை சுமக்கிறோம், ஏதோ ஒரு புண்ணியத்தை சுமக்கிறோம். சில பேர் மேடையில் ஏறிக்குன்னு சொல்லுவாங்க, என்ன கொண்டு வந்தோம் என்ன கொண்டு போகிறதுக்குன்னு. அது அறியாமையில் சொல்கிற விஷயம். ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு பிறப்பும் மனுஷன் பாவ புண்ணியத்தை எடுத்துன்னு தான் அவன் பிறக்கிறான். திருப்பி அவன் செத்த உடனே பாவ புண்ணியத்தோடு தான் போகிறான். அப்போது இந்த பாவ புண்ணியம் தான் பிறப்பை உண்டாக்குது. அதுக்கு பேர் நல்வினை தீவினைன்னு சொல்கிறோம். அதனால தான் சொன்னார், இருவினை மாடுகளை ஏகவிடு கோனே, உன் அடங்கமான மாடு ஒன்று அடங்கிவிடும் கோனேன்னு. இருவினை மாடுன்னா இந்த மூச்சு தான், ரெண்டு மாடு. இந்த ரெண்டு மூச்சால் தான் உலகத்தில் வினையும் நன்மையும் செய்துன்னுக்குறோம். கெட்டதையும் செய்கிறோம், நன்மையும் செய்கிறோம். இது அடங்கினா தான் நன்மை மட்டும் செய்வோம், தீமை செய்ய மாட்டோம். அப்போது ஒவ்வொரு பிறவிலும் மனிதன் நன்மை தீமைகளை செய்து சேர்த்துக்கிறான். அதுக்கு எது அதிகமாகுதோ அதுக்கேற்ற மாதிரி அடுத்த பிறவியில் வாழ்க்கையினுடைய துன்பங்கள் அதிகமாக ஏற்படுது. ஒருத்தர் துன்பப்படுறாங்க, கொஞ்சமாக துன்பப்பட்டு சந்தோஷமாக வாழறாங்க. ஒருத்தர் வாழ்நாள் ஃபுல்லாக துன்பப்படுறாங்க, அவங்க போன பிறப்பில் அளவு மீறி துன்பத்தை செய்துட்டு இந்த பிறப்பில் அவங்க துன்பப்படுறாங்க. போன பிறவியில் நல்ல செல்வம் தர்மத்தை பண்ணாங்க, இந்த பிறவியில் நல்லா வாழறாங்க. நல்லா வாழறேன், வசதியாக வாழறேன் அப்படின்றதால இல்லாதவங்களை கேலி செய்யுது, இல்லை மற்றவங்களை நம்மளை விட தாழ்ந்தவங்க நினைக்கிறது. இந்த நினைப்பு வரக்கூடாது. நம்ம செய்த நன்மைக்கு நம்ம நல்லா இருக்கிறோம், இன்னும் நம்ம நல்லா செய்து இன்னும் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் வரணும். அவங்க அடுத்தவங்களை கேலி பண்ண ஆரம்பிச்சுன்னா அவங்கள விட அடுத்த பிரிவில் இன்னும் மோசமாக போயிடுவேன். அதனால் யாரையும் தாழ்த்தி பேசக்கூடாது, யாரையும் உயர்த்தி பேசக்கூடாது. யாரும் தாழ்ந்தவங்க இல்லை, யாரும் உயர்ந்தவங்க இல்லை, எல்லாம் சமந்தான் உலகத்தில். இறைவங்கிட்ட யாரும் வேற்றுமையே கிடையாது. உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு நோயாளி அவன் ஊருக்குள்ளே நடந்து போனான்னா அவனை யாருமே திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. காலெல்லாம் அழுகி போய் ஒரே நாரம். அவன் ஒரு பிச்சைக்காரன். அவன் பிச்சை எடுத்துன்னு வந்தால் தான் அவனுக்கு பழப்பு. அப்படிப்பட்ட மனுஷனை போய் பிச்சை கேட்குறான். யாரோ திரும்பிக்கின்னு பக்கம் அந்த பக்கம் மூஞ்சதை வச்சு இந்த பக்கம் பிச்சை போடுவாங்க. இந்த சாப்பாட்டெல்லாம் எடுத்துன்னு வந்து இவன் ஒரு 4 நாய் வேறு வளர்க்குறான். அந்த 4 நாய்க்கு அந்த சாப்பாட்டை கொடுத்துட்டு இவனும் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவான். இது அன்றாடம் நடக்கிற விஷயம். ஆனால் இவன் இந்த பக்கம் இங்கே உட்காந்துங்கிறான்னா கூட அந்த பக்கம் போக மாட்டாங்க யாரும், வேறு பக்கம் திருப்பின்னு போயிடுவாங்க. அவ்வளோ உலகத்துக்கு அவன் வேண்டாதவன் ஆகிட்டான். அவ்வளோ ரொம்ப கொடூரமான நோய் வந்து அவனுக்கு வாட்டுது. அதுக்கு அவன் என்ன பண்ண முடியும்? அவன் செய்த முன் செய்த பாவத்தினுடைய விளைவாக அது வந்தது. அதை அனுபவிச்சுன்னுங்கிறான். ஆனால் அடுத்தவன் என்ன பண்ணுறான்? அவனை அசிங்கமாக நினைக்கிறான். அப்படி நினைக்கக்கூடாது. இதே மாதிரி பிச்சை எடுத்துன்னு வந்து போட்டு சாப்பிட்டுனுக்கிறான், சாப்பிட போகிறான். ஒரு நாள் இவனை மாதிரி இன்னொருத்தன் வந்து கையை நீட்டுறான், எனக்கு கூட ஒரு பிடி சோறு கொடுன்றான். அப்போ இந்த பிச்சைக்காரன் கேட்குறான், நீ ஒரு பிடி சோறு கேட்குற, நீ யார் அப்படின்னு கேட்குற. நான் யாராக இருந்தால் நான் உன்ன மாதிரி நானும் ஒரு பிச்சைக்காரன், எனக்கும் பசி இருக்குது, ஒரு பிடி கொடுன்னு. நீ யாருன்னு சொல்லு, நான் கேட்குறேன். இல்லையா நீ சாப்பிடக்கூடியா, சாப்பிட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்றான். இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னே நீ சொல்லுன்றான். அவன் சொல்ல மாட்டேன்றான். அப்போது இவன் கட்டாயப்படுத்தி சொல்லுன்றான். அவன் சொல்கிறான், நான் யாருன்னு உனக்கு தெரியலையா, சாப்பாடு கொடுன்றான். அப்போ அந்த பிச்சைக்காரன் சொல்கிறான், நீ யாருன்னு எனக்கு தெரியும், ஆனால் அதை உன் வாயாலே சொல்லுவேன் தான் நான் யோசனை பண்ணேன். ஏன்னா இந்த உலகமே என்னை வெறுத்துக்குன்னு இருக்குது, இந்த உலகமே என்கிட்ட உறவு கொள்ளலை, இந்த உலகமே என்னை பார்த்தா சகிக்கலை. ஆனால் நான் சாப்பிட்ற சாப்பாடை பிச்சைன்றேன்னா நீ யாராக இருப்ப? கடவுளாக தாண்டா இருக்க முடியும். நீ மற்றவனால என்கிட்ட கை நீட்ட மாட்டான், நீ கடவுள், அதனால என்கிட்ட கை நீட்டுற, என்னுடைய துன்பத்தை நீ சகிச்சுக்கின்னு வர. ஆனால் அந்த உலகம் என்னை வெறுக்குது, ஆனால் நீ வெறுக்காத ஏற்றுக்கிறேன். அது மாதிரி கடவுள் யாரையும் வெறுக்கிறது இல்லை, கடவுள் எல்லாரையும் ஏற்றுக்கிறான். மனிதர்கள் வெறுக்கலாம், மனிதருக்காக வாழாதீங்க, உங்களுக்காக வாழுங்க.
இன்னொன்று சாமி, நீங்கள் ஒரு அம்மா கிட்ட சொன்னீங்க, பெற்றவங்க சாப்பிட விட்டா வந்து பிள்ளைக்கு வந்து சேரும் அப்படின்னு.
கண்டிப்பாக வருமா? கண்டிப்பாக வரும்.
ஆனால் என்னோட அம்மா வந்து அவங்க வந்து தண்ணி சாப்பிட்றவங்க அப்போலேருந்து. அப்போ நான் நிற மாத கர்ப்பிணியாக இருந்தேன். அப்போ வந்து அம்மாவுக்கு சரியான தண்ணி தீபாவளி டைமில் நான் போயிட்டேன். அப்போ அப்பா அம்மா தண்ணியாக இதாக இருக்காங்க, நிதானம் இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்பா கையில் காசு கொடுத்துட்டு தங்கச்சிக்கு உடுப்பெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். அதை அம்மா பார்த்துட்டு அப்போ அம்மா சொன்னாங்க, ஓ நீ கொண்டு போய் அப்பா கிட்ட காசு கொடுக்குற, என்கிட்ட காசு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே மண்ணை வாரி நீ நாசமாக போயிடுவ.
அந்த சாபமெல்லாம் பழிக்காதம்மா, அது வேற சாபம், கொடுக்கறது வாங்குறது சாபம் இல்லை.
இல்லைங்க சாமி, அவங்க அந்த மாதிரி எனக்கு விட்டாங்க, நீ தாலி அறுத்து வந்து நீ நிற்பேன்னு.
அதனால் ஒன்றும் நடந்துடாது.
ஆனால் ஒரே வருஷம் நடந்துச்சு சாமி எனக்கு.
அதனால தான் சொன்னோம், மாதா வயிறெறிய மக்கள் ஒரு காலம் வாழ மாட்டான்னு.
அதனால் தாய் தப்பா, அதனால தான் சொன்னேன், தாய் தப்பா வயிறு ஏறுற மாதிரி நடக்காதீங்க அப்படின்ட்டு. ஏன்னா நீ ஒரே இடத்துல போய் உங்கள் அம்மா தண்ணி சாப்பிட்ருவாங்கன்னு உங்கள் அப்பா கிட்ட கொடுக்கும்போது அப்படி அம்மா காவலை, அப்பாவும் அம்மாவும் சேர்ந்தானே உன்னை பெற்றாங்க. நீ என்ன பண்ண, ரெண்டு பேர்கிட்ட கொடுத்துருக்கணும்.
அவங்க கொடுத்தா ரொம்ப சாப்பிட்ருவாங்க.
போட்டோம், உனக்கு என்ன போச்சும்மா?
அம்மா நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்குன்னு நினச்சி தானே
நல்லா இருக்கணும்னா நீ நல்லா இருக்கணும்னா நல்லா இருந்துருவாங்கல்ல, நீ கெட்டு போனோன்னா கெட்டு போடுவாங்கல்ல.
ஒரு பிள்ளை வந்து அம்மா நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க.
அப்படி கிடையாது. நல்லா இருக்கணுன்றது எப்படி? நீ அவங்க சாப்பிட்றது அவங்களுடைய நினைவுக்கு அவங்களுடைய செயலுக்கு ஏர்மாறானீனவன் நீ கெட்ட செய்கிறேன்னு அர்த்தம். அதனால் அந்த சாபம்லாம் அப்படி நடந்துடாது. நல்ல சாபமாக இருந்தால், உண்மையான சாபமாக இருந்தால் நடக்குமே தவிர போகிற வரும்போது திட்டுறதெல்லாம் நடந்துடாது. அதனால தான் சொன்னான், மாதா வயிறியம் ஒரு காலம் வாழ மாட்டேன் அப்படின்ட்டு. அதனால் தாய் தகப்பனை பகைச்சிக்க கூடாது. தாய் தகப்பங்கிட்ட உற வச்சு
ஆனால் இன்ன வரைக்கும் அம்மா வச்சு என்னால் பார்க்க முடியல சாமி. வந்து என்கிட்ட இருக்கிறாங்க, போயிடுறாங்க. இப்போ எல்லாமே கூட பிறந்தவங்க எல்லாம் விட்டுட்டாங்க, பஸ் ஏற்றி அனுப்பி விட்டுட்டாங்க. வந்து தெருவில் நின்று பஸ்ஸுக்காரர் எனக்கு ஃபோன் அடித்தா அம்மா கூட்டு வந்து இந்த 3 வருஷமாக வச்சு நான் தான் எல்லாமே பார்த்தேன். அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் செஞ்சு பார்த்தேன். இப்போ அண்ணன் தம்பி எல்லாம் பேசணுன்னா அவங்களோட போயிட்டாங்க.
போட்டோம். நான் என்ன சொல்கிறேன், உன்னை தேடி வரும்போது நீ என்ன செய்யணும் கடமையை செய். உன்னை விட்டு விலகி போகும்போது போயிடுச்சுன்னு விட்டுட்டு கம்மனிரு.
அப்போ அது வந்து பாவ கணக்கில் சேர்ந்து.
ஒரு பாவமும் வராது, ஒரு பாவமும் வராதும்மா. உன்னை தேடி வரும்போது தான் நீ உறவு கொள்ள முடியும். உன்னை விட்டு விலகும் போது எப்படி உறவு கொள்ளுவ? அதனால் ஒரு தவறும் கிடையாது. அவங்க ஏன்னா 4 பேரை ஒரு தாய் 4 பேரை பெற்றுட்டா அது கெட்ட புள்ளியாக இருந்தால் கூட அதுக்கிட்ட போய் தானே ஆகணும். அது கெட்ட புள்ளைன்னு ஒதுக்க முடியாது தாயால். அதனால் அது போவாங்க. அது உன்னை தேடி வரும்போது நீ என்ன செய்யணுமோ செய். அது அவங்களாட போகும்போது அவங்க செய்தா செய்யட்டும், செய்யலைன்னா போட்டோம். நீ அதை பற்றி யோசிக்கிற. உன்னை தேடு முதல்ல, அதான் உனக்கு நல்லது.
அது சாமி.
உலகமெல்லாம் தேடி அண்ணன் தம்பி அம்மா அப்பா எல்லாம் தேடினா ஒரு பயனும் கிடையாது. உன்னை தேடு, நீ யாருன்னு தேடு, அதுதான் உனக்கு உதவும்.
சரிங்க சாமி. அது இன்னொன்று ஒன்று சாமி, இப்போ வந்து நம்ம வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஆசையை கட்டுப்படுத்தணும் எல்லாத்தையும். நீங்கள் இப்போ நம்ம வந்து பிறந்து நம்ம வளர்ந்துலேருந்து கண்டிப்பாக அது அது ஒரு ஆசை இருக்கும். நம்ம இப்படி படிக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி வாழ்க்கையில் இப்படி வரணும்னு எல்லாம் அது தானே நமக்கு இயல்பாக வருது. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு குழந்தைய பெற்றுட்டோமா அதை இப்படி வளர்க்கணும் போகணும், நமக்கு அந்த ஆசையும் நமக்கு உருவாகுது.
இந்த ஆசை தான் உலகத்தையே கெடுத்துக்கினுக்குது. அதுக்கு தான் கிருஷ்ண பரமாத்மா மகாபாரதத்தில் ஒரு கதையை சொல்லுவார். பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இந்த கலியுகம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் 4 அம்பு விட்றாரு. இந்த அம்புங்களை போய் தேடி எடுத்துன்னு வாங்க, எங்கே விழுந்துக்குதுன்னு. அப்போ ஒருத்தன் போய் அம்பு தேடுறான். பீமன் போய் முதல்ல ஒரு அம்பை தேடுறான். தேடனா 4 கிணறு 5 கிணறு இருக்குது.
நடுவில் ஒரு கிணறு இருக்குது. 4 கிணத்துலையும் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. ஆனால் நடுவில் இருக்கிற கிணத்துல காஞ்சி போய்க்குது. என்னடா அது ஆச்சரியமாக இருக்குது, 4 கிணத்துல ஃபுல்லாக தண்ணி இருக்குது, ஒரு கிணறு நடுவில் இருக்கிற கிணறு மட்டும் காஞ்சி போயிருக்குது, இது எப்படி அப்படின்ட்டு கண்ணங்கிட்ட கேட்கணும் அப்படின்னு வரான். ஒருத்தன் போய் ஒரு அம்பு எடுக்கிறான். எடுக்க போன இடத்துல ஒரு பசு கண்ணு போடுது. கண்ணை போட்டு அது மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் அது நக்கி எடுக்குது. அது நக்கி நக்கி அது உடம்பு புண்ணாக போயிடுச்சு. அப்பவும் பசு நக்கிறத விட மாட்டேங்குது. இது அந்த பசுக்காரன் அதை தனியாக பிரிக்கிறான். அப்பவும் மாடு என்ன பண்ணுது, அவனை இடிக்குது. ஒரு அந்த கண்ணுக்குட்டியை கூட சேர்த்துக்கின்னு அது உடம்பையே நக்கி நக்கி புண்ணாக்குது. இதையும் பார்த்தா இது என்னடா இது, தான் குட்டி அது, அதுவே நக்கி நக்கி புண்ணாக்கிடுச்சு அது உடம்பு அப்படின்ட்டு அதையும் கண்ணங்கிட்ட கேட்கலான்னு போகிறான். இன்னொருத்தன் போய் சகலம் போய் நகுலம் போய் ஒரு அம்பு எடுக்கிறான். எடுக்க போகிற இடத்துல குயில் ஒன்று, அது கூவனா இனிமையாக இருக்குது. ஆனால் அந்த குயில் என்ன பண்ணுது, ஒரு முயலை பிடிச்சி குத்தி துண்ணுக்குன்னுக்குது. இவ்வளோ இனிமையான குரல் வச்சுக்கிற குயில் வந்து ஒரு உயிரை கொன்று துடிக்க துடிக்க குத்தி துண்ணுதே, இதே என்னான்னு கேட்கறதுக்கு போகிறான். இப்படி அவன் பீமன் போய் கேட்குறான், இது மாதிரி 4 கிணறு இருக்குது, 5 கிணறு, 4 கிணத்துல ஃபுல்லாக இருக்குது தண்ணி, ஆனால் நடுவில் இருக்கிற கிணத்துல தண்ணி இல்லையே, இது என்ன காரணம் சாமின்னு. அப்போ சொல்கிறான், கலியுகம்ன்றது அதான்பா, சுற்றி எல்லாருக்கிட்டும் பணம் இருக்கும், ஆனால் நடுவில் ஏழை இருப்பான், எவனும் 10 பைசா உதவி பண்ண மாட்டான். அப்போது இவனை வரைக்கும் வச்சு சேர்த்து சேர்த்து மேற்கொண்டு சேர்க்கணும்னு ஆசை வருமே தவிர 4 பேருக்கு உதவி பண்ணலன்ற எண்ணம் வராது. அந்த மாதிரி அந்த கிணத்துல 4 கிணத்துல மட்டும் தண்ணி வச்சுக்கிச்சு, இந்த கிணத்துக்கு தண்ணி விடலை. இது கலியுகத்தினுடைய வாழ்க்கையில் மனிதர்கள் இப்படி தான் வாழ போகிறான். அவன் சம்பாதிக்கணும், அவன் சேர்க்கணும், அவன் வம்சம் சாப்பிடணும், அவன் செத்தாலும் பரவாயில்ல, அடுத்தவனுக்கு ஏழைக்கு கொடுக்கணும்னு எண்ணம் வராது. இதுதான் அந்த கிணத்தினுடைய அடையாளம் அப்படின்னு. சரி சாமி, அந்த கண்ணுக்குட்டி இப்படி நக்கி நக்கி இப்படி புண்ணாக்கிடுச்சு, இது என்னன்னு அடுத்தவன் கேட்டான். அவன் சொல்கிறான், பிள்ளைங்க மேலே பாசம் போட்டு இந்த தாய்ங்க தகப்பனுங்க பிள்ளைங்களை கெடுக்கிறதுக்கு காரணம் அந்த மாடு நக்கி நக்கி புண்ணாக்குன மாதிரி அந்த பாசத்தை காட்டி காட்டி அந்த குழந்தைங்களையும் கெடுத்துருவாங்க. இதுதான் கலியுகம் அப்படின்னு. சரி, இந்த குயில் வந்து இந்த ஆம் வந்து முயலை புட்டுக்கு துண்ணுங்குதே, இது என்ன? குருமார்கள் வருவாங்க, ரொம்ப ஆசையாக பேசுவாங்க, அழகாக பேசுவாங்க, ஆனால் பணத்தை கொள்ளடிப்பாங்க. ஆனால் பேசும்போது குயில் கத்துற மாதிரி இருக்கும் குருமார்கள் பேசுறது, ஆனால் மறைமுகத்தில் கொள்ளை அடிப்பாங்க. அதுதான் கலியுகத்தில் நடக்க போகுதுன்னு. அப்போது கலியுகம்ன்றது என்னன்னா எவ்வளோ தீமை வரப்போகுதுன்னு 5400 வருஷத்துக்கு முன்னே சொல்லிட்டு போயிட்டானுங்க. அது இன்னைக்கு நடந்துக்கினுக்குது. அந்த மாதிரி இந்த பாசம் பண்ணிட்டு இந்த குழந்தை எப்படி வளரணும், நீ வளர்க்குற மாதிரி நினைக்கிற மாதிரி வளர்ந்துடுமா அது? எந்த குழந்தையும் எந்த தாய் தகப்பன் நினைக்கிற மாதிரி உலகத்தில் வளர்ந்ததே கிடையாது. அது நினைக்கிற மாதிரி தான் அது வளரும், அது நினைக்கிற மாதிரி தான் அது வாழும். இது ஏமாளி, தாய் தகப்பனுடைய ஏமாளித்தனம்.
நான் என் பிள்ளைய வக்கீல் ஆக்கிடுவேன், என் பிள்ளைய டாக்டர் ஆக்கிடுவேன், அது கேடி ஆகிடும். ஆனால் தாய் தகப்பன் கேடி ஆகணும்னா வளர்த்தான், நல்லா இருக்கணும்னு தான் வளர்த்தான். ஆனால் அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், 4 ஊடு கட்டி விட்டு வச்சுக்கிற ஊடு உந்து தான், ஆனால் குர்த்தனங்கிறவன் வேறன்னு. அது மாதிரி உன் புள்ளன்ற ஊட்டை நீ செய்த உள்ள குர்த்தனங்கிறவன் வேற ஆள், அவனுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு தேவைப்படுற மாதிரி தான் செய்வான். நீ நினைக்கிற மாதிரிலாம் வாழாது. அதனால் ஏமாந்து போய் துக்கம் தான் மிஞ்சம் உனக்கு. அது எப்படி வளருதோ நீ நினைக்கிற மாதிரி வளர்த்து பாரு, வளர்ந்தா பாரு, வளர்க்கலன்னா அது போகிற மாதிரி போக்கில் விட்டுட்டு போய் உன்னை நீ தேடிக்கோ. புள்ளைய தேடுறேன், புருஷனை தேடுறேன், பொண்ணை தேடுறேன்னு நீ ஏமாந்து போய் அனாதையை நிற்ப. அதனால் உன்னை மாற்றிக்கோ, துக்கத்தில் விழுந்துடாது. ஏன்னா இயற்கை துக்கம், அந்த இயற்கையிலேருந்து வெளியே வாங்க. வெளியே வரணுன்னா அந்த பாசத்தை பற்ற வச்சுக்கூடாது. பாசம் கூட பிச்சுக்கின்னு வந்துடும். இந்த பற்று வச்சுட்டா விடவே விடாது. அதனால் யார் மேலேயும் பற்று வைக்காதீங்க. நீங்கள் உங்கள் மேலே, உங்கள் உயிர் மேலே பற்று வைங்கோ, அது உங்களுக்கு உதவும்.
இப்போ மனசை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும், இப்போ ஆசைக்கு அடிமையாகக்கூடாது இப்போ அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறீங்க, நான் கேட்டிருக்கோம்.
ஆமாம்மா, இதெல்லாம் வழி இல்லாத பண்ணவே முடியாது.
இப்போ வந்து அந்த கட்டுப்படுத்துறது எப்படிங்க ஐயா?
கட்டுப்படுத்துறது அதுக்கு தான் சொல்கிற குரு சொல்கிறபடி வாழ கற்றுக்கணும் முதல்ல. அதனால தான் சொல்கிறான் ஆரிய நல்லான். ஆரிய நல்லான்னா ஆன்மா தங்கமானது. அதனால் ஆரிய நல்லான் குதிரை இரண்டுண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூரியநாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தான். என்ன ஆன்மான்றது தங்கமானது. ஆனால் இந்த ரெண்டு மூச்சு இருக்குது, அது ரொம்ப பொல்லாததாகுது. இது பொல்லாததாக இருக்கிறதால பேசிக்கினே இருக்கிறோம் வாயில், கண்ணு ஒரு இடத்துல பார்த்துக்கின்னு இருக்குது, காது ஒரு இடத்துல கேட்குது, வாய் ஒரு இடத்துல உணருது, மூச்சு ஒரு இடத்துல வாசிக்குது. இப்படி அது அது வேலையை 5 புலனும் 5 திசையில் ஓடிங்குது. அது ஒரு திசையில் எப்போ நிற்குதோ அப்போ மனம் அடங்கும். அந்த ஒரு திசையில் நிற்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த மூச்சை அடக்கிறவன் யாரும் இல்லைடா. சரியான குரு கிட்ட போய் அதை கற்றுக்கின்னு அந்த மூச்சை அடங்கி போச்சுன்னா மனம் அடங்கிடும். இல்லாத மனமை சும்மா நான் அடைக்கிறேன் அடைக்கிறேன்னு ஏமாத்தின்னு தான் இருக்கலாம், அடங்காது. ஏன்னா அது பல பிறவியாக பல ஆசைகளை கொண்டு இந்த உலகத்தில் ஜனனம் பண்ணிக்குது. அதை அனுபவிக்கணும் தான் அது தேடும். அது அடங்குன்னா அடங்குமா? மனம்ன்றது ஒரு பெரும் பலம் வாய்ந்த மாடு மாதிரி. அதை எதிர்த்து நின்று ஜெயிக்கவே முடியாது யாராலையும், கொன்னுடும் அது நம்மளை. அப்போது அது போக்கிலேயே போய் அதுக்கிட்ட உறவாடிக்கினே அதை அடக்கணும். அதனால தான் உறவாடியை கத்தான் பங்காளின்னு சொல்ல அந்த மாதிரி அது மனசுக்கிட்ட நீ உறவாட கற்றுக்கணும் முதல்ல. ஆனால் மனசுக்கிட்ட உறவாடுறது இல்லை, உடல்கிட்ட தானே உறவாடின்னு நம்ம. அதனால் மனம் அடங்கிறது இல்லை. மனசுக்கிட்ட உறவாடிக்கினே அந்த மனசை அடக்கணும். அப்போ அதுக்கு ஆபத்து வருது. அந்த மாதிரி பண்ணுங்க. அது சொல்லி கொடுக்கணும். குருமார்கள் சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கணும். இருந்தால்தான் அடங்குமே தவிர குரு சொல்லி கொடுத்த வீட்டுக்கு போயிட்டாருன்னா அடங்கிடாது. நீ செய்தால்தான் உனக்கு நன்மை. குரு வழி தான் காட்ட முடியும். அதை அடையிறது உன் திறமை தான். அப்போ விடா முயற்சி வேணும், வைராக்கியம் அவசியம். இதில் வந்து ரெண்டுமே ஒன்று வேணும்.
முட்டாள்தனமும் மொட்டுத்தனமும் ஓணும் ஆன்மீகத்தில். கடவுள் இருக்குதா இல்லையா ஆராய்ச்சி பண்ணினா போக மாட்டேன். இருக்குதுன்னு சொன்னாங்க, நான் போய் பார்க்கணும் அப்படின்ற மொட்டுத்தனம் வரணும், முட்டாள்தனம் வரணும். ரெண்டும் இருந்தால் அதை அடைஞ்சிடுவீங்க. அது இல்லாமல் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஆன்மீகத்தை விடையே கிடைக்காது.
ஆமாங்க சாமி, அது உண்மை சாமி. ஏன்னா நான் இங்கே வர்றது கூட எனக்கு நிறைய தடங்கள் இருந்துச்சு.
ஆமாம்,
அப்போ நான் வந்து சொன்னேன், நான் நிறைய அவரோட பேச்சு நான் கேட்டிருக்கேன், அதில் நிறைய விஷயமும் நான் இது பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வந்து ஒரு 6 வருஷத்துக்கு முன்னே கூட நான் வந்து தற்கொலை முயற்சிக்கு தான் நான் பாப்பா சென்டருக்கே போய் நின்று அங்கே ஒருத்தவங்க சொன்னாங்க, நீ இங்கே போன்னு. அவர்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணி நான் கேட்டுக்கிட்டு ஒரு 2-3 விஷயம் கேட்டேன். அது எனக்கு 3 நாள்லேயும் எனக்கு அவர் நடத்தி கொடுத்தாரு. இந்த நிமிஷம் வரைக்கும் நான் அவரை தான் வணங்கிட்டு கேட்டுக்கிட்டேன். அவர்கிட்ட நான் கேட்ட பிரார்த்தனையே உங்களை நான் சந்திக்கணும், நான் சீரடிக்கு வந்துட்டு ஐயாவை கண்டிப்பாக நான் போய் அதை சந்திக்கணும், அவர் சென்டருக்கு நான் போகணும். ஐயா சென்டர் நீங்கள் கட்டும் போது கூட நான் யூடியூப்பில் பார்த்து எனக்கு படிப்பறிவு இல்லை, உங்களுக்கு எப்படி நான் கான்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ நான் வேண்டிக்கிட்டேன், அந்த சென்டருக்கு நான் ஏதாச்சும் செய்யணும், ஐயாவை நான் என் மூச்சு அடங்குறதுக்குள்ள அவரை பார்க்கணுன்னு. ஐயா இறைவன் அருள பாபா ஆசீர்வாதத்தில் இன்றைக்கி ஐயாவோட பக்கத்துலேருந்தே நான் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இதை இறைவனுக்கு நான் நன்றி சொல்லணும். அப்போ நான் இவ்வளோ நாளாக இந்த பிறப்பை நான் எடுத்ததுக்கே நான் ரொம்ப அவமானப்பட்டு நான் எத்தனையோ வாட்டி நான் வேதனைப்பட்டு நான் எத்தனையோ வாட்டி நான் கண்ணீர் விட்டுருக்கிறேன். ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிறவியை கொடுத்தீங்க, ஏன் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஏன் நான் இப்படி இருக்கிறேன்னு. ஆனால் இன்னைக்கு நான் வந்து சந்தோஷப்படுறேன், ஐயாவை பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கொடுத்தேன்னா கடவுளோட அனுகிரகம் என்கிட்ட இருக்குன்னு.
இந்த உலகத்திலம்மா ஒவ்வொரு படைப்புமே வந்து ஒரு காரணத்துக்காக படைக்கப்பட்டது. ஏதோ வெட்டிக்கு பறக்கலை, வெட்டிக்கு போகல. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு செயலை இந்த உலகத்தில் செய்யணுன்றதுக்காகவே இறைவன் நம்மளை படைச்சிருக்கிறான். அந்த செயல் செய்யாமல் நம்ம போகக்கூடாது. தற்கொலை பண்ணிக்கிறேன், ஒரு முறை நீ தற்கொலை பண்ணிக்கினீங்கன்னா நீ எத்தனை வாட்டி பிறகுறியோ அத்தனை வாட்டியும் தற்கொலை பண்ணுவ. அதனால தான் சொன்னான், எவன் ஒருவன் எதை நினைக்கின்றானோ அவன் ஒருவன் அதுவாக ஆகின்றான்னா. நீ தற்கொலை பண்ணிக்கணும்னு ஒரு முறை தற்கொலை பண்ணினா உயிர் அடிக்கடி அந்த தற்கொலையை தான் விரும்பும். இந்த உலகத்திலேயே நான் வாழணும், இந்த உலகத்துக்கு நன்மை செய்யணும், இந்த உலகத்துக்கு நல்லது சொல்லணும்னு நினச்சிட்டீங்கன்னா இப்போ 100 வாட்டி பிறந்தீங்கனாலும் அதையே செய்வேன். அப்போது நினைவு தான் செயல், செயல் தான் உலகம். அது மாதிரி நம்ம நல்லதை செய்யணுமே தவிர ஒவ்வொரு மனிதனாலையும் ஒவ்வொரு காரியங்கள் இந்த உலகத்தில் நடக்க வேண்டியது இருக்குது. அது நடக்கணும்னா நம்ம ஜனனம் எடுத்தாகணும், அது மரணம் வரைக்கும் காத்து கொடுக்கணும். நீ யாரும் தற்கொலை பண்ணிட்டு உனக்கு என்ன உரிமை இருக்குது? உடல் உந்தா, உயிர் உந்தா, எதுவுமே உந்து இல்லாத நீ எப்படி தற்கொலை பண்ணிக்க போன? இந்த உடல் வந்து உங்கள் அம்மா அப்பா செய்து கொடுத்த உடல், உயிர் வந்து இறைவன் செய்து கொடுத்த. நீ என்ன தற்கொலை பண்ணிக்கிறது? உனக்கு என்ன உரிமை இருக்குது? உன் பொருள் நீ பெற்ற புள்ளைய கொன்னீன்னா அது பரவாயில்ல, நீ சாவறதுக்கு என்ன உரிமை இருக்குது உனக்கு சொல்? அதனால் அது வந்து அறியாமை, பயம், மூடத்தனம்.
இது மூணுமே இருக்கக்கூடாது மனுஷங்கிட்ட. நம்பிக்கை, வைராக்கியம், இது அவசியம். அது இருந்தால் தான் உலகத்தில் நீ வாழ முடியும். அது 1000 மின்னல்கள் சொல்லட்டும், 1000 பழிகள் வரட்டும், நான் இறைவனை வழிபடுவேன், நான் வாழ முடியும், என்னால் வாழக்கூடிய தகுதிக்குது அப்படின்னு வாழுங்க. அதுதான் வைராக்கியம்.
உண்மைங்க சாமி, இப்போ நீங்கள் சொல்கிறது அது எத்தனை உண்மை. ஏன்னா இப்போ அதெல்லாம் உங்களோட பேச்சு கேட்டு நான் அதெல்லாம் ரொம்ப உணர்ந்துட்டேன். இப்போ நான் வந்து அப்போ இது மாதிரி எல்லாம் அவங்க இது சொல்கிறாங்க அது சொல்கிறாங்கன்னு நம்மோட நம்பிக்கையில் நம்ம இருக்கக்கூடாது, இவ்வளோ நம்மள எல்லாமே எதுவுமே பண்ணுறாங்க, நம்ம கூட பிறந்தவங்களும் இப்படி இது பண்ணுறாங்க, நம்ம பிள்ளைங்களும் இப்படி பண்ணுறாங்கன்னு வெறுத்து போய் தான் அந்த முடிவுக்கு போனேன். ஆனால் இன்றைக்கி உங்களோட இதெல்லாம் கேட்டு இன்றைக்கி வாழ்க்கைன்னா என்ன, எப்படி வாழணும், எப்படி இருக்கணும். இப்போ என்னோட எண்ணமெல்லாம் இங்கே நான் வந்த காரணம் வந்து ஐயா கிட்ட பேச்சு எடுக்கணும், எடுத்துட்டு அது எப்படி கடைப்பிடிச்சி இருக்கிற காலம் நான் எவ்வளோ நாளைக்கு இந்த பூமியில் இருக்க போகிறேனோ.
அதை தான் சொல்கிறது. இதை வந்து 12 வயசில் தீட்சை வாங்கணும், 40 வயசில் ஞானத்தை அடையணும், 50 வயசில் உலகத்துக்கு சொல்லணும். இது அடிப்படை. ஆனால் இந்த வாழ்க்கை முறை, அவசர உலகம், இதில் வந்து 12 வயசில் யாரும் உபதேசத்துக்கு வர்றதில்லை, பயம். ரெண்டாவது இது என்ன ஆகிப்போச்சுன்னா, அந்த உபதேசம் வாங்கினா குடும்பத்தை விட்டுடுவேன், காட்டுக்கு ஓடிடுவேன் அப்படின்லாம் பயம் புத்தி வச்சுட்டாங்க. இதெல்லாம் யாரும் ஓட முடியாது. அவன் கடவுளை ஒன்றா விட்டுடுவானே தவிர குடும்பத்தை விட முடியாது, யாராலையும் முடியாது. ஏன்னா என்கிட்ட ஒருத்தன் சேலத்துலேருந்து உபதேசம் வாங்கினான். உபதேசம் வாங்கின்னு வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போய் அவன் கதவு முடிக்கணும்னு பாடம் பண்ண ஆரம்பித்தான். பொண்டாட்டி கட்டையத்துக்கு நிற்குதான், தொடப்பு கட்டையை. என்ன எதுக்கு கல்யாணம் பண்ண வந்து நீ போய் தனியாக தாப்பால் போட்டுன்னு உட்காந்துன்னுக்கிற, என் நேற்றுமா எங்கள் அம்மா வீட்டில் விடு, இல்லைன்னா நீ தாப்பால் போடக்கூடாது அப்படின்தான். அவன் எனக்கு உடனே ஃபோன் பண்ணுறான், சாமி இது மாதிரி பொண்டாட்டி சண்டை போட்டு நான் என்ன பண்ணணும்னா, நீ கடவுளை விட்டுடு, பொண்டாட்டியை பிடிச்சிக்கோன்னு. ஏன்னா கடவுளை நீ கும்பிடலன்னா ஒன்றும் தொந்தரவு கொடுக்க மாட்டார். ஆனால் பொண்டாட்டியை பேச்சு கேட்கலன்னா சோறே கிடைக்காது உனக்கு, அதனால் பொண்டாட்டி பேச்சு கேளுன்னு. உலகம் அதுதான். அதனால் அந்த பயத்தால் சரியான தெய்வ பாதையில் போகிறதில்ல. போவாதால் திருட்டு சாமியாருங்க அதிகமாகிட்டாங்க. அவங்க ஏதோ சொல்லி துட்டு பறிச்சின்னு போகிறாங்க, இவங்களும் கொடுத்துட்டு ஏமாறுறாங்க. என்ன பண்ண முடியும்? சும்மானா இந்த வாசி அது இது ஒன்றும் வாசி கீசியெல்லாம் எவனும் கொடுக்கவே முடியாது. வள்ளலார் ரொம்ப அழகாக சொல்லுவார், வாசி வாசி என்று பேசுகின்றார், வாசி என்ன பேச கண்டார்னு. ஏன்னா வாசின்னா பேசாதது. இவன் வாசி போய் பேசினா தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்ல முடியும், பேசாததை போய் எப்படி சொல்ல முடியும்? வாசின்னா போன மாதிரி ஆயிடுவான், அப்புறம் எப்படி சொல்ல முடியும்? இது ஏமாத்துற விஷயம். அதை ரொம்ப அழகாக வள்ளலார் சொல்லிட்டு போவார், வாசி வாசி என்று பேசுகின்றார். வாசி உபதேசம் கொடுக்குறோம், வாசி உபதேசம், வாசி உபதேசம்லாம் எவனும் கொடுக்க முடியாதுடா, அது என்னடா பேசும் அப்படின்னார். அது மாதிரி இந்த பாடத்தை வாங்கி நல்லா பண்ணுங்க, மனோ தைரியம் வரும். ரெண்டாவது உங்கள் மனசு கேள்வி கேட்டு உங்களுக்குள்ளே அறிவு பதில் சொல்லும், அதுக்கு விடை கிடைக்கும்.
ஐயா, இப்போ வந்து இப்போ ஐயா கிட்ட வந்து உபதேசம் எடுக்கிறோம், அது என்னென்ன நம்ம கடைப்பிடிக்கணும் ஐயா? இப்போ சைவத்தில் இருக்கணுமா இல்லை?
சைவம் மட்டும் இருந்தால் போதும்மா, மற்ற எதுவுமே தேவையில்லை. ஆண் பெண் போகம் மாதத்தில் 2 முறை பண்ணிக்கலாம், அதுவும் தப்பு இல்லை. சைவம் அவசியம், அது ரொம்ப முக்கியம். அது முடியாதவங்க தயவுசெய்து உபதேசம் வாங்காதவங்க, அது சைவத்தை கடைப்பிடிக்கிறவங்க. வேறு எந்த கட்டுப்பாடும் இல்லை.
இப்போ நம்ம வந்து இப்போ ஐயாவோட உபதேசம் வாங்கி இப்போ நம்ம தியானத்தில் இருக்கிறோம் வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நம்ம வந்து வெள்ளை ஆடை தான் போடணுங்களா இல்லை எப்படிங்க?
எப்பவுமே போட வேண்டியதில்லை. நீ வெளியே போகும்போது மற்ற இதில் போகும்போது நீ கலர் போட்டுக்கோ. தியானம் பண்ணும்போது வெள்ளை ஆடை போட்டுக்கோ. அது ஏன்னா இந்த வெள்ளை ஆடை போட்டால் மனம் ஆடாது. கலர் ஆடை போட்டீங்கன்னா கலரில் மனசு தடுமாறும். அதனால தான் அந்த வெள்ளை ஆடை பழக்கப்படுத்தணும். வெள்ளை ஆடையினுடைய அடையாளம் என்னென்னா உன் மனமும் வெள்ளையாகணும். அதுக்காக தான் வெள்ளையா. கோயிலுக்கு போனால் தேங்காய் எடுத்துக்கணும். தேங்காவால் சாமிக்கு என்ன இருந்தது? தேங்காய் உடச்சி சாமி பக்கமாக வச்சுங்க, எப்போது உங்கள் பக்கம் தானே வச்சுங்க. இது காரணம் என்ன? அந்த தேங்காயினுடைய வெள்ளை மாதிரி உன் மனம் வெள்ளையாக்கணும். அதில் கள்ளங்கவுடு இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்தால் தெய்வத்தை போய் சேருவேன் அப்படின்றது தான் தேங்காய் உடச்சி வைக்கிறோம். அது மாதிரி இந்த வெள்ளை ஆடையை போடும்போது இந்த மேலே மட்டும் வெள்ளையாக இருந்தால் போதும், அது உள்ளவும் வெள்ளையாக்கணும் அப்படின்றாங்க. அதை இருட்டாக்கிக்க கூடாது. இறைவன் உட்கார வழி விடுங்க. 1000 ஆசைகளை தூக்கி போட்டு ருப்பாதீங்க, ஹார்ட் அட்டாக் வரும் அப்படின்னு சொல்லின்னு அதுதான்.
இப்போ அவங்க வந்து இப்போ மதுபானம் அருந்துறவங்க இப்போ அவங்க வந்து
அதெல்லாம் இருந்தேன்னா அதை செய்யாமல் தீட்சை எடுக்காமல் இருக்கணும்.
அது
தீட்சை எடுத்துட்டு இந்த மதுபானம் இருந்தது, புலால் சாப்பிட்றது, இதெல்லாம் வச்சுக்கின்னா சீக்கிரம் வேற கட்ட போகிறாங்கன்னு அர்த்தம். சீக்கிரம் போயிடுவார் அவர். ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கிறத கஷ்டம். அந்த மாதிரி இருக்கிறவங்க எதுக்கு தீட்சை எடுக்கணும்? தேவையில்லையே. ஒரு பழக்கத்தை ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்க தீட்சையெல்லாம் எடுக்கக்கூடாது. அது தேவையற்ற. கடவுள் எப்பாவது என்னை கும்பிடுன்னு சொன்னார். இவன் செய்த இந்த பாவ புண்ணியத்துக்கு கடவுளை கும்பிட்டுன்னுக்குறான். அதில் போய் கும்பிட்டுட்டு தப்பு செய்தீங்கன்னா அப்புறம் அது எதுக்கு அந்த வழிபாடு?
சில பேர் வந்து அந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ வந்து ஃப்ரெண்டோட எங்கன்னா வெளியே போனாக்கா சரி ஒரு நாள் தான் நான்
ஒரு